Ammur friends vs
Ammur friends அணியினர்கள் சைட். அடுத்ததாக வேலம் seven star Tiruttani. Service goes to அருமையான ஒரு ஸ்ட்ரைக், அருமையான ஒரு டச் அவுட் அடிக்கப்பட்டது. ஆனால் அதை இதுக்கு அருமையான ஒரு ஷாட் அம்மூர் அணி. அருமையான ஒரு ஷாட் அடிக்கப்பட்டது. பால் லைன் அப் சொல்லுங்க. பால் பால் அது ஒரு ரீச் பால் அருமையாக விட்டார்பா. அருமையான ஒரு ஷாட். அம்மூர் அணிகள் 3 each. Each ball 3 all. 3 each. அருமையான ஷாட், சூப்பர் டிஃபென்ஸ். ஒரு அருமையான ஒரு டிஃபென்ஸ் எடுத்து பாயிண்டை மிஸ் செய்துள்ளார் அம்மூர் அணிகள். ஒரு அருமையான டிஃபென்ஸ் எடுத்தார்கள். பட் sholinghur அணிக்கு பாயிண்ட் 4-3. 4-3. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டச்சில் நிறுத்தி வந்தது. ஒரு பாயிண்ட் எடுப்பாரா? ஓ பாயிண்ட் பால் ரைட். அந்த லைன் அப்படி சொல்லியிருக்காரப்பா. 5-3.
Super top. Net touch, net touch பண்ணுவாங்க. 4-5. Point goes to Ammur 4, Sholinghur 5. Oh, miss ball. நெட்ல போட்டார்ப்பா. நல்ல ஒரு போட்டாரு, நெட்ல போட்டாரு. 6-4. அடுத்த ஆட்ட வேண்டிய அணிகள் செவன் ஸ்டார் திருத்தணி ஓமா ஃப்ரெண்ட்ஸ். அருமையான ஒரு ஷாட், அருமையான ஒரு ஷாட் அடிக்கப்பட்ட பந்து அம்மூர் அணிக்கு பாயிண்ட் பெற்றுக்கிறது. 5-6. 5-6. ஷாட், அருமையான ஒரு அடி, அருமையான அடி. ஈச் 6 ஈச். அம்மூர் அணியினர்கள் 6 ஈச். 6
ஏய், 7-6டா.
6. 30 பாயிண்ட்,
தெரியலையே.
30 பாயிண்ட் தான்ப்பா. அருமையான ஒரு சர்வீஸ் போட்டப்பட்டது. பால் பால் 7-6.
ஏன்
அம்மூர் அணியினர்கள் 7, சோளிங்கர் அணி 6.
இந்த டீம் தோக்கடிக்கு பார்ப்போம்.
ஒரு அருமையான ஆட்டத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது.
அந்த டீம் ரெண்டு பேரும் ஏமாத்துவாங்க.
8-6. 8-6. சிறப்பாக ஆட்டத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பால் வந்த வெளியே வந்தா கொஞ்சம் ஏபிசி ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பால் கொடுத்து கொடுங்க. 8-6. Wow, super block. Ammur அணியினர் ஒரு சிறப்பான பிளாக்கை பிடித்து ஒரு பாயிண்டை மேற்கொள்கிறார்கள். 9-6, 9-6, 9-6, 9-6. Oh, ball பால் நெட்டில போடப்படுது. 7 side over. 7-9,
அருமையாக பேசுறாரு.
7-9, 7 Sholinghur, Ammur 9, 7-9.
அருமையாக பேசுறாரு.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டு அணியினர்களும். பால் டச் அவுட். மீண்டுமாக சோளிங்கர் அணியில் ஒரு பாயிண்ட் பெறுகிறார்கள். 8-9. 9 Ammur, 8 Sholinghur. 8-9. பால் அவை Love 8. Ammur love. Super block. அருமையாக ஒரு பிளாக் செய்துள்ளார்கள் அம்மூர் அணியினர்கள். 11-8. 1-8. Ball right. Side umpire சொல்லுங்கப்பா, சைடு அம்பையர் சொல்லுங்க, சைடு அம்பையர் நிக்கிறீங்க பா. நீங்க உதய் சைடு அம்பையர், அம்பையர் என்ன சொல்றாரு பாருப்பா. சைடு அம்பையர்
ஏமாத்துவான்
பா, நடுவர் தீர்ப்பே இருந்து சைடு அம்பையர் யார் இருந்தாலும் சரி.
நல்லா ஏமாத்துவான்.
பால் ரைட், பால் ரைட். நடுவர் தீர்ப்பே இருந்து பா பா. அம்பையர் சொல்லிட்டா விடுங்கப்பா. அங்கேயே இருக்கிறான்ப்பா லைன். அம்பையர் எல்லாம் பார்க்க முடியாதுப்பா. சைடு அம்பையர் 9-11, 9-11, 9 sholinghur, 11 Ammur. ஒரு அருமையான ஒரு வாவ், சூப்பர் சூப்பர் ஷாட். ஒரு அருமையாக எடுத்து ரிட்டர்ன் கிளப்பப்பட்டது. Super shot.
பாத்து எப்படி இருந்தான்ட்டு
Point ball. நட்டச் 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 நட்டச். பாயிண்ட் இந்த சைடுலப்பா. நட்டச் சைடு அம்பையர் கரெக்டா பார்ப்பாங்கப்பா. பாயிண்ட் 10-11, 10-11.
வா முன்னாடி
அருமையான ஷாட் டச்ல செல்லப்பட்டது. சூப்பர் ஷாட். அந்த ஷாட் செம்ம ஷாட்டுங்க. சோளிங்கர் அணியை சேர்ந்தவர். ஈச் பால் 11 ஈச். அருமையான ஒரு ஷாட்டை அடித்து பாயிண்ட் பெற்று தருகிறார். 11 ஈச். பா நடுவர் என்ன சொல்றதா தான்ப்பா. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. நோ ஆர்குமெண்ட்ஸ். நடுவர் தீர்ப்பு இறுதியானது. 11 ஈச், 11க்கு 11. அருமையாக விளையாடி கொண்டிருக்கிற அணியினர்கள்.
பால்
பா சூப்பர் ஷாட், ஷாட் பால். அருமையாக அம்மூர் அணியினர் வெற்றி பெற்று ஒரு பாயிண்ட் எடுக்கிறார்கள். 12-11, 12-11, 12க்கு 11. 12 அம்மூர் அணியினர்கள், 11 sholinghur அணியினர்.
மீண்டும் பாயிண்ட் எடுப்பாரா? ஓ, சூப்பர் ஷாட்டுங்க. sholinghur டீம் சேர்ந்து ஒரு அடிச்சா பாருங்க, அருமையான ஷாட்டுங்க. பாலகிருஷ்ண பாப்பா, ஏபிசி டீம் பாலகிருஷ்ணாங்க. 12 ஈச்சுங்க, 12க்கு 12ங்க.
பையனை மாதிரி மேட்ச் இது.
செம அடி அடிச்சாரு பாருங்க. 12க்கு 12, 12 ஈச். ஐயோ, அருமையான அடி அடிச்சாருப்பா. ஆனா மாட்டலப்பா அம்மு டீம். 13-12 பா. sholinghur 13, Ammur 12. ஈச்ச பாயிண்ட்பா. இட்ட கொடுத்தாருப்பா, இப்போ வச்சாருப்பா, மறுபடியும் வச்சாரு, அடிச்சார், கொடுத்தாருப்பா. பாயிண்ட் ஒன்று வச்சாருப்பா. 13 ஈச், 13க்கு 13. செம்ம பாயிண்ட் ஈக்குவலா போயிட்டு இருக்குப்பா ரெண்டு டீமும். 13 each, 13 each. Super பிளாக்ங்க. Ammur அணி அருமையா ஒரு பிளாக் பிடிச்சாங்க பாருங்க. செம பிளாக்குங்க அது. 14-13 Ammur 14, sholinghur 13. ஒரு சிறப்பாக நடைபெற்றிருக்கும் அணி இப்போது ஈக்குவல் பாயிண்ட் ஆடினுறாங்க. ஈக்குவல் பாயிண்ட்ல பால் அவுட்டு. நல்ல ஷாட்டுங்க, செம்ம ஷாட் அடிச்சாருங்க. பால் அவுட்டுங்க. ஆனா சைட் சேஞ்ச் பாருங்க சார். 15-13 இப்படி போட்டு
ஏ சீ இடம்
இப்போ side change. 15-13, side change please. 15 Ammur, 16.
ஓய் அந்த பக்கம் போனான்.
இப்போது போட போறதுக்கு 16, 16-13 sholinghur. 6-3, 16-13.
பின்னாடி ஓட்டணும்.
Ball away. 14-16, 14 sholinghur அணியினர்கள், 16 Ammur. 14-16.
செம ஷாட் பை ஷாட் அடிச்சார் பாருங்க அம்மு டீம். 17-14, 17-14. அருமையாக மேட்ச் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. 17-14. ஐயோ, பாலதிக்கு அடிச்சார் அவுட்ல. 18-14 பா, 18 பா. Ammur 18, Sholinghur 14.
ஏமாந்து ஏமா விளாடுவாங்க. ஜெயிக்கிறவங்க ஏமா டீம் விளாடுவாங்க second league.
Time out go to the Sholinghur.
அப்படி இல்லை, பெரிய பிள்ளைங்க விளாடுவாங்க.
14, Sholinghur 18.
பெரிய டீம்லாம் வந்து.